ஒரு மூணு முடிச்சாலா முட்டாள ஆன கேளு கேளு தம்பி.
பாட்டு, நடிப்பு, வசனம் - விஜயகாந்தை நினைவு கூர்ந்த ரசிகர்கள். தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் உடலை பார்க்க தமிழகத்தின் பல பகுதிகளில் இருந்தும் தொண்டர்களும் ரசிகர்களும் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தனர். அவர்களில் பலர் பல வகைகளில் விஜயகாந்தை நினைவு கூர்ந்தனர். ஒரு ரசிகர் விஜயகாந்தை போல் புருவத்தை உயர்த்தி காட்டி தனது நினைவுகளை வெளிப்படுத்தினார். சில ரசிகர்கள் தங்களுக்கு பிடித்த பாடல்களை பாடி காட்டினர்.
ஒரு மூணு முடிச்சாலா முட்டாள ஆன கேளு கேளு தம்பி. ஒரு மூணு முடிச்சாலா முட்டாள ஆன கேளு கேளு தம்பி. நாங்க பிறந்த ஊருக்குள்ளே இப்போ வளர்ந்த தேருக்குள்ளே. நாங்க பிறந்த ஊருக்குள்ளே இப்போ வளர்ந்தோம் தேருக்குள்ளே.
சில ரசிகர்கள் விஜயகாந்த் படத்தின் வசனங்களை பேசி காட்டினர்.
வாசம் வரும், தோசை வாசம் வராது.
என்னடா காசு போகும்போது அருணாவோட அறுத்துட்டு விட்டுருவான்.
ஆ ம் அறுத்து விட்டு போவாங்க. காசு என்னடா காசு? காசு என்ன பெரிய விஷயமா? மக்கள் தான் பெரிய விஷயம். காசா? வயிற்றுல பசிந்தா கூட, பசின்னு படுத்திருந்தா கூட சோறு வேணும்டா, ஈரத்துணி கட்டி படுத்திருக்கான்டா. இன்னைக்கு நான் இருக்கேன்.
ஒரு சிலர் இந்த கூட்டத்தை பயன்படுத்தி பைக்கில் சாகசம் செய்து காட்டினர். இவர்கள் இறுதிச் சடங்கிற்கு வந்தவர்கள் அல்ல என்று கூறப்படுகிறது. காவல்துறையினர் மிகுந்த சிரத்தை எடுத்து கூட்டத்தை கட்டுப்படுத்தினர்.
கொஞ்சம் உள்ள அனுப்பி விடுங்க, கொஞ்சம் உள்ள ரஷ் பண்ணுங்க. ரெண்டு பேர்ல அனுப்ப முடியாதுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லுங்க. ஏங்க இப்படி எல்லாரும் இந்த சைடு வந்தா எப்படி? நாலு பேர் சொல்லிட்டு நாற்பது பேர் தர்றீங்க. இது நாலு பேராங்க. சரி போங்க போங்க போங்க. அந்த சைடு விட எப்படி கயிறு போட்டு கட்டுங்க, போதும்.
என் தெய்வம் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வாழைப்பந்தல் போட்டு, வாழைப்பந்தல் பச்சைமா கோயில் போட்டு, பச்சைமா கோயில் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
ஒரே நல்ல மனுஷன் நம்ம கேப்டன் தான்.
பச்சைமா கோயில், அந்த கோயிலுக்கு போயிட்டு நான் மொட்டை அடிச்சேங்க.
கேப்டன் ஒரு ஆளுதான்.
என் கடவுள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு மொட்டை அடிச்சுன்னு என் கடவுள் இப்படி ஆயிடுச்சு.
நாங்க சோறு
ஐயோ சாமி.
மற்ற மொழியில நடிக்காம ஒரே ஒரே மொழியில நடிச்சவர் நம்ம தலைவர் கேப்டன் தான்.
ஒரே முறை ஒரே ஒரே.
ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வெள்ளம் வந்துச்சு. அந்த வெள்ளத்துல கூட வேட்டியை மடிச்சு எடுத்து அவ்வளோ தண்ணியில வந்தார் எங்களை பார்க்க.